முருகனின் அறுபடை வீடும் தஞ்சை அறுபடை வீடும். முருகன் என்றாலே தமிழகத்தின் பிரதான தெய்வமாகவும் தமிழகத்தில் ஆறுபடை வீடுகளை கொண்ட தெய்வமாகவும் விளங்குகிறார். அந்த வகையில் தமிழகத்தில் கீழ்கண்ட ஆறு கோவில்களும் அறுபடை வீடுகளாக வழங்கப்பட்டாலும் தஞ்சையில் மட்டுமே ஆறுபடை வீடுகளையும் கொண்டுள்ளார் முருகன் என்பது சிறப்பு. முதலில் முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளை பார்த்த பின் தஞ்சையில் உள்ள ஆறுபடை வீடுகளை விரிவாக பார்ப்போம். திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் முதலும் மூலாதாரமுமான திருத்தலம் இது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பின் இந்திரனின் மகள் தெய்வானையை கைப்பற்றிய சிறப்புமிகு தலம் திருப்பரங்குன்றம். அழகில் சிறந்த முருகன் தனது மனைவி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். திருச்செந்தூர் முருகன் வீற்றிருக்கும் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது தலம். கடற்கரையோரம் எழிலாக அமைந்திருக்கும் இந்த ஆலயம் சூரபதுமனை முருகப்பெருமான் அழித்த இடம். இங்கு ராஜ அலங்காரத்தில் சண்முகனாக கைகளில் அன்னை தந்த வேல் தாங்கி வெற்றி வீரனாக அருள்கிறார் முருகப்பெருமான். திருவாவினன்குடி பழனி கந்தனின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது தலம் இது. பழனி மலை அடிவாரத்தில் சற்று மேல்புறத்தில் அமைந்துள்ளது திருவாவினன்குடி ஆலயம். திருமகளும் அலைமகளும் காமதேனுவும் பூஜித்த தலம். மலை உச்சியில் அமைந்துள்ள பாலதண்டாயுதபாணி சிலை நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. இதனை செய்தவர் சித்தர்களில் ஒருவரான போகர். திருவேரகம் சுவாமிமலை முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கே உபதேசம் செய்த தலமான சுவாமிமலை. இது ஆறுபடை வீடுகளில் நான்காவதாக குறிப்பிடப்படுகிறது. சுவாமி என்பது இங்கு எல்லோருக்கும் பெரியவனாகிய சிவபெருமானையே குறிக்கிறது. இருப்பினும் மகனுக்கு சீடனாக இருந்து ஈஸ்வரன் உபதேசம் பெற்றதால் குருவாகிய முருகனுக்கு மேலே உயரத்தில் சன்னதியும் கீழே சிவனுக்கு சன்னதியும் அமைந்துள்ளன. இங்குள்ள அறுபத்தி நான்கு படிகளில் அறுபது படிகள் அறுபது ஆண்டுகளையும் நான்கு படிகள் நான்கு யுகங்களையும் குறிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பழமுதிர் சோலை அழகர்மலை ஆறுபடை வீடுகளில் முருக பக்தர்களின் மனம் கவரும் வகையில் அமைந்த தலம் இது. பசுமையான சூழலில் மலை மீது அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதரராக முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகிறார். அழகர் கோவிலுக்கு மேலே சுமார் நான்கு கிலோமீட்டர் உயரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. திருத்தணி சூரபதுமனையும் அவனது சகோதரர்களான சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். அவர்களின் அழிவு வழி போர்க்கோலத்துடன் ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிய வந்து அமர்ந்த தலம் திருத்தணி. செரு என்றால் கோபம், தனி என்றால் குறைதல் என்றும் பொருள். முன்காலத்தில் செருத்தணி என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த ஊரே தற்போது திருத்தணி என்று வழங்கப்படுவதாக கூறுகிறார்கள். மேற்கண்ட ஆறுபடை வீடுகளைப் போன்று தஞ்சாவூர் மாநகரிலும் முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகள் இருக்கின்றன. இந்த ஆறு கோவில்களும் தஞ்சை மேல அலங்கம் பகுதியில் உள்ளது. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இந்த ஆலய மூலவர் குன்றின் மேல் இருப்பது போல் உயரமான இடத்தில் இருப்பதால் இத்தலம் திருப்பரங்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இது தவிர விநாயகர், இடும்பன், சிவன் பார்வதி, சிவலிங்கம் திருமேனிகளும் காணப்படுகின்றன.
இக்கோவில் தஞ்சை அரண்மனை தேவஸ்தான கட்டுப்பாட்டில் உள்ளது. நாயக்க மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற விழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். நாயக்க மன்னர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பாக இங்கு ஆயுதங்களை வைத்து வழிபட்டு எடுத்து செல்வது வழக்கமாக வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் படைவீடு தஞ்சை பூக்கார தெருவில் உள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் மனைவிகளின்றி தனித்து காணப்படுகிறார். இங்கு கந்த சஷ்டி விழாவையொட்டி சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். திருச்செந்தூரில் வாழ்ந்த ஞானி ஒருவர் ஐம்பொன்னால் ஆன முருகன் சிலை வைத்திருந்தார். அவர் தினமும் கடலிலும் நாழி கிணற்றிலும் நீராடும் போது முருகன் சிலையையும் நீராட்டி பூஜை செய்வார். வயோதிகம் காரணமாக அந்த சிலையை வேறு யாரிடமாவது ஒப்படைத்து தினசரி பூஜைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஞானி எண்ணலானார். ஒரு நாள் ஞானியின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் அவரை ஒரு ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த ரயில்வே ஊழியரிடம் ஐம்பொன் சிலையை கொடுக்கும்படி கூறிவிட்டு மறைந்தார். கனவும் கலைந்தது. கனவில் வந்தது போலவே குறிப்பிட்ட ரயில் நிலையம் சென்ற ஞானி ரயில்வே ஊழியரை சந்தித்து சிலையை கொடுத்தார். அந்த ஊழியருக்கும் அந்த கனவு முன்தினம் வந்ததை அவர் கூறினார். இருவரும் முருகனின் அருளை எண்ணி நெகிழ்ந்தனர். பின்னர் தஞ்சை வந்த ரயில்வே ஊழியர் அங்கு ஒரு குடில் அமைத்து முருகனை வழிபட்டார். திருச்செந்தூர் செல்ல முடியாதவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் எல்லா காரியங்களும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மூன்றாம் படைவீடு தஞ்சை சின்ன அரிசிக்கார தெருவில் உள்ளது பாலதண்டாயுதபாணி கோவில். இந்த ஆலயத்தில் இந்திரன் வழிபாடு செய்ததாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக முருகப்பெருமானின் அருகில் மயில் வாகனம் காணப்படும். ஆனால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் சன்னதியில் யானை இருப்பது அரிய காட்சியாக இருக்கிறது. இங்குள்ள உற்சவர் சிலை ஐம்பொன்னால் ஆனது. இங்கே விநாயகர், முருகன், இடும்பன், நவக்கிரக சன்னதிகள், சிவன், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன், பைரவர், நாகநாதர் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. பொதுவாக நவக்கிரக சன்னதிகள் வடகிழக்கு ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ளது. அதுவும் ராகுவும் கேதுவும் இடமாறி இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலில் கார்த்திகை விரதம், பங்குனி உத்திர விழா, முத்துப்பல்லக்கு, சஷ்டி போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நான்காம் படைவீடு தஞ்சை ஆட்டுமந்தை தெருவில் சுவாமிநாத சுவாமி கோவில் உள்ளது. சுவாமி மலையின் முருகன் சன்னதி இருப்பது போலவே இங்கும் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அரச வேம்பு மரம் சேர்ந்து ஈசான மூலையில் உள்ளது. இங்கு தஞ்சை பெரிய கோவிலில் இருப்பதைப் போல பிரகதீஸ்வரர், பெரியநாயகி அம்மன், நவக்கிரக தலங்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சண்டிகேஸ்வரர், பிரம்மா, ஆஞ்சநேயர், கணபதி, விஷ்ணு, துர்க்கை, இடும்பன் என முருகனை தவிர பன்னிரண்டு சன்னதிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலில் உள்ள ஒவ்வொரு சன்னதிகளும் அதற்குண்டான வாஸ்து முறையில் இடம்பெற்றிருப்பது தனி சிறப்பாகும். இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் அவர்களுடைய கஷ்டம் தீரும் என்பது ஐதீகம். இங்கு சூரசம்ஹாரம், முருகன் திருக்கல்யாணம், முத்துப்பல்லக்கு, பங்குனி உத்திரம், கார்த்திகை விரதம், கந்தசஷ்டி போன்ற விழாக்கள் விமர்சையாக நடந்து வருகிறது. ஐந்தாம் படைவீடு தஞ்சை கீழவாசல் குறிச்சி தெருவில் உள்ளது பாலதண்டாயுதபாணி கோவில். இங்கு வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். கருவறைக்கு முன்பாக விநாயகரும் எதிரில் மயிலும் பலிபீடமும் காணப்படுகிறது.
இந்த கோவில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இங்கு முதலில் வேல் மட்டும் வைத்து வழிபட்டு வந்துள்ளனர். பிற்காலத்தில் தான் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சிலை பிரதிஷ்டை செய்துள்ளனர். முருகப்பெருமானின் கலியுக அவதாரமான திருஞான சம்பந்தருக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. தவிர விநாயகர், விசாலாட்சி, பைரவர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், துர்க்கை, நவக்கிரக தலங்கள் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. இங்கு முருகனுக்கு நடைபெறும் கந்த சஷ்டி உட்பட அனைத்து விழாக்களும் விமர்சையாக நடைபெறும். இந்த கோவிலில் தரிசனம் செய்தால் நிலம், வீடு உள்ளிட்ட சொத்து பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். திருத்தணியில் முருகன் இருப்பதைப் போல இங்கும் காணப்படுவதால் இத்தலம் திருத்தணி என்று அழைக்கப்படுகிறது. தஞ்சை மாநகரில் ஈசானிய மூலையில் இத்தலம் அமைந்துள்ளது. ஆறாம் படைவீடு தஞ்சை வடக்கு அலங்கம் பகுதியில் உள்ளது பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில். இந்த கோவில் மன்னர் சரபோஜி காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர்கள் அடிக்கடி பழனி முருகன் கோயிலுக்கு சென்று வருவதுண்டு. அப்படி சென்று வர பல நாட்கள் ஆகிவிடும். இதனால் அங்கிருப்பது போலவே இங்கும் ஒரு ஆலயம் அமைக்க முடிவு செய்தனர். முருகப்பெருமான் கனவில் வந்து சொன்னதை அடுத்து பழனிமலை அடிவாரத்திலிருந்து ஒரு முருகன் சிலை இங்கு கொண்டு வந்து நிறுவியிருக்கிறார்கள். பழனி முருகன் கோவிலில் இருப்பதைப் போல இது அமைந்திருந்தாலும் இதனை ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலை என்றுதான் பக்தர்கள் வழிபடுகின்றனர். கோவில் இருக்கும் பகுதி மன்னர்கள் காலத்தில் முதலைகளுக்கு தீவனம் வைக்கும் கொட்டகையாக இருந்துள்ளது. எதிரிகள் தஞ்சை நகருக்குள் நுழையாமல் இருக்க அகழிகளை உருவாக்கியிருந்தனர். அதற்குள் பல முதலைகளை வளர்த்து வந்தனர். அந்த முதலைகளுக்காக ஒரு மண்டபத்தில் தீவனம் வைத்துள்ளனர். அந்த மண்டபத்தில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளை தரிசிப்பவர்கள் ஒரு முறை தஞ்சையில் உள்ள ஆறுபடை வீடுகளையும் வாய்ப்பு கிடைத்தால் தரிசிப்பது சிறப்பு.